ஹாய் கைஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம நலங்கு மாவு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நலங்கு மாவில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், புலாம் கிழங்கு, பாசிப்பயிர், உளுந்து இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நாங்கள் இந்த நலங்கு மாவை ரெடி பண்ணுறோம். இது பெண் குழந்தைங்களுக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும் நாங்கள் தனித்தனியாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறவங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ லோக்கல்ஸ் ஏரியாஸ், ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கும் நாங்கள் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு வீட்டிலேருந்தே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நம்மளும் ஒரு ஏர்ன் பண்ணணும், நம்ம கொடுக்குற கஸ்டமர்ஸ்க்கு நம்ம அவங்களுக்கு கொடுக்குற கஸ்டமருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அந்த ப்ராடக்ட், அது அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நலங்கு மாவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரீசேல்ஸ்க்கும் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஓன் யூஸ்க்காகவும் இதை வாங்கி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஓன் யூஸ்க்காகவும் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு ரீசேல், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், வீட்டில் குறைந்த முதலீடு அதிக லாபம். நீங்கள் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் நாம் வந்து சேர்த்துருக்கிறதுனால ஸோ நிறைய பேர் இதை வந்து வாங்குவாங்க. So soaps, chemical soaps, chemicals face wash இது எல்லாமே யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி இயற்கையான முறையில் இந்த நலங்கு மாவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சூப்பர் நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் இது. ஸோ நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான பேக்கிங் வீடியோ நடந்துகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு உங்கள் நம்பர்லேயே உங்களோட Brand-லேயே பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நாங்கள் அந்த மாதிரி கூட கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ எங்களோட பிராண்டட் இல்லாமல் உங்களோட Brand-லேயே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஓன் யூஸ்க்காகவும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மஞ்சள்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய ஹெர்பல்ஸ்லாம் போட்டு இந்த நலங்கு மாவை நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணுன்னாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது நிறைய வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டும் கொடுக்கும். உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு ரொம்ப வந்து இயற்கையான முறையில் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸும் நாங்கள் வந்து ஆட் பண்ணுறதில்ல. ஸோ இது எல்லாமே வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திரித்து மில்லில் போய் திரித்து நாங்கள் இது பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஸ்டிக்கர்ஸ் ஒட்டலை. ஸோ அது நீங்கள் வந்து உங்களோட Brand-இல் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டணும் அப்படின்னு நினச்சா கூட நாங்கள் அந்த மாதிரி கூட நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களோட Brand-லேயே உங்களோட நம்பர்லேயே நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். நீங்களும் நிறைய ஏர்ன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் பருத்தி பஞ்சிலேருந்து பண்ணக்கூடிய மூலிகை நாப்கின். இந்த மாதிரி அலோவேரா, துளசி இந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணி நாங்கள் இந்த மூலிகை நாப்கினை நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இதையும் நீங்கள் ஒரு பிஸ்னஸாக கூட எடுத்துகிட்டு போகலாம். ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து இது ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க, ஓன் யூஸ்க்காகவும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட XL and double XLs எல்லா சைஸஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வச்ச ஃபீலே இருக்காது, ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது. ஏன்னா இது வந்து பியூர் பருத்தி பஞ்சிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு நாப்கின். நீங்கள் ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் இதை தாராளமாக நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் வந்து நிறையா ப்ராஃபிட் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். உங்களுடைய கஸ்டமருக்கு நீங்கள் வந்து நீங்கள் நல்லதாகவே அவங்களுக்கு வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அவங்களுக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பெண்கள், ஸோ அம்மாமார்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களோட குழந்தைங்களுக்கு ஸோ இந்த மாதிரி மூலிகை நாப்கின்லாம் வாங்கி கொடுங்க. கெமிக்கல்ஸ் பேட்ஸ்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ அதனால் நமக்கு நிறைய ப்ராப்ளம் வந்து வருது. கெமிக்கல் பேட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து காட்டனே ஆட் பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாகவே ஜெல்லு தான். ஸோ அதனால் நமக்கு நிறைய ப்ராப்ளம் வருது ஹெல்த்தில். ஸோ இந்த மாதிரி மூலிகை நாப்கினை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது பியூர் பருத்தி பஞ்சிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு மூலிகை நாப்கின். ஸோ நீங்கள் இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகணும், இல்லை ஓன் யூஸ்க்குனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னா ஸோ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வந்து லான்ச் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போகணும், இல்லைனா ஓன் யூஸ்க்குனாலுமே எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அலோவேரா ஜெல்லேருந்து, லிப் பாமில் இருந்து, அப்புறம் ஹேர் ஆயிலில் இருந்து, மூலிகை நாப்கின், அப்புறம் நலங்கு மாவு, ஸோ எல்லாமே நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து வெளியே வேறு எங்கேயும் போகணுன்னு அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு ரீசேல்ஸ் பிஸ்னஸ் நீங்கள் வந்து ரீசேல்ஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும். ஸோ நிறைய பேர் கெமிக்கல்ஸ் பேட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது எல்லாமே அது வந்து கெமிக்கல்ஸ் தான். ஸோ அது வந்து காட்டன்ஸ்லாம் வச்சுலாம் அது பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாகவே கெமிக்கல்ஸ் தான். அது ஹீட் ஆகும், ரேஷஸ் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷஸ் வராது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வச்ச ஃபீலே உங்களுக்கு ஹெவியாகவே இருக்காது. ஸோ இதை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகணும், ஒரு நாப்கினில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட Brand-லேயே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இந்த மூலிகை நாப்கின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு போய் சேரணும். எல்லாருமே கெமிக்கல்ஸ் பேட்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி மூலிகை நாப்கினை எல்லாருமே யூஸ் பண்ணணும். ஸோ நிறைய பேர் இந்த ரீசேல்ஸ்னாலும் சரி ஓன் யூஸுக்குனாலுமே நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரீசேல் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.